ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். தீரவே தீராதுன்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வாழ்க்கையில நடக்கவே நடக்காதுன்னு இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், இது எல்லாமே நடக்கிறதுக்கும் முக்கியமா உங்க வாழ்க்கையில் கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும் நீங்க நம்பிக்கையுடனும் தைரியமாகவும் இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் தினமும் உச்சரிங்க. அப்படி இந்த ஒரே ஒரு வார்த்தையை தினமும் மூன்று முறை உச்சரிக்கிறதுனால நீங்க வாழ்க்கையில நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாச்சும் மன குழப்பங்களாக இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களை விட்டு தூரா ஓடி போயிரும். முக்கியமா உங்களுக்கு துணையா ஒருத்தர் எப்பவுமே இருந்துகிட்டு இருப்பா. நீங்க நிறைய நபர்கள்லாம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில இது நடந்துராதா, நம்ம ஒரு வாழ்க்கையில ஒரு வீடு கட்டிட மாட்டோமா, ஒரு தொழில் தொடங்கிட மாட்டோமா, நம்ம நினைச்ச விஷயங்கள் நடக்காதா, நமக்கு பையனுக்கு கல்யாணம் நடக்காதா, நம்ம பொண்ணுக்கு குழந்தை பிறக்காதா, நம்முடைய பொண்ணோட வாழ்க்கை மாறிடாதா அப்படின்னு எத்தனையோ பெற்றோர்கள் எத்தனையோ நபர்கள் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா சரியாவதற்கு இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பண்ணிட்டு வாங்க. அப்படி ஒரே ஒரு விஷயத்தை, அதாவது ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் தான் நீங்க கூற போறீங்க. இந்த ஒரு வார்த்தையை கூறுறதுனால உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்ந்து உங்க வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள் மாறிடும். முக்கியமா நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையுமே பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே சரியாகுவதை நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. அதனால தைரியமுடனும் நம்பிக்கையுடனும் நீங்க சொல்லிட்டு வாங்க. இது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்த்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சுட்டு வராதீங்க. முக்கியமா இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்க நம்பிக்கை இல்லாம கூறாதீங்க. முழு நம்பிக்கையோட தைரியமா ஒரு தடவை, அதாவது பாத்தீங்கன்னா தினமும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிட்டு வாங்க. ஒரு நாள் சொல்லி பாத்தீங்கன்னாலே அதனுடைய பலன்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள் மாறுவதை நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில இருப்பேன், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எந்த ஒரு தகவல் உள்ள பயனுள்ள வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே கூட நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தையை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்கு முன்பு நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம். அதாவது எந்த ஒரு ஸ்லோகங்களாக இருந்தாலும் சரி, மந்திரங்களாக இருந்தாலும் சரி, அதை உச்சரிக்கும் பொழுது நம்ம சுத்தபத்தமா இருக்கணும். அசைவ உணவை சாப்பிட்டிருக்கவே கூடாதுங்க. வீடுகள்லையும் அசைவ உணவு எடுத்துடாம பார்த்துக்கோங்க. நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா வீடுகளில் அசைவ உணவு எடுத்திருப்பாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் இது போன்ற விஷயங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு இன்னும் கஷ்டத்துக்குள்ளதான் நீங்க போவீங்க. அதனால அந்த விஷயங்களை நீங்க தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க, அந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. தினமும் காலையில சொல்லலாம், மதியம் சொல்லலாம், இரவு சொல்லலாம், இல்ல எந்த ஒரு நேரத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்க சொல்லலாம். ஆனா சுத்தபத்தமா சொல்லுங்க. அது என்னன்னா ஸ்ரீ ராம் ஸ்ரீ ராம் ஸ்ரீ ராம் அப்படின்றத சொல்லுங்க. ஸ்ரீராம் அப்படின்றத சொல்லும் போதே நீங்க வாழ்க்கையில நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய எண்ணற்ற கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். நீங்க இதை தைரியமுடன் நம்பிக்கையுடன் சொல்லி வந்தாலே போதும், உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகள் கஷ்டங்கள்னு எல்லாமே தீர்ந்து நீங்க நினைச்சபடியே உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. நீங்க தைரியமுடனும் நம்பிக்கையுடன் சொல்லிவாங்க. இது உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய பிரச்சனையும் தீர்த்து வைக்கும். இப்படிப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த விஷயத்த நீங்க சொல்றது மூலியமா எப்பவுமே மகிழ்ச்சியும் உங்களுக்கு வரும். நம்பிக்கையுடன் சொல்லி வாருங்க, நல்லதே நடக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.